யூஎஸோட growth compare பண்ணையில இந்தியாவோட growth வந்து நல்லாவே இருக்குது. நாங்கள் ஃபாலோ பண்ண போகிற ஒரு பிளான் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் இருந்துச்சு எங்களுக்கு. ஆனால் அதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் நாங்கள் இருக்கிறோம். யூஎஸில் வந்து ஸ்டாக் மார்க்கெட் 3 to 4% மொத்தமாக ஜிடிபி வந்து க்ரோ ஆகுதுன்னா, இந்தியாவில் வந்து 7 to 8% grow ஆகுது. அதனால் இந்தியாவிலே வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் வந்து நாங்கள் வந்து பிளான் பண்ணி போகிறோம். அதாவது இப்போ யூஎஸோட டெப்ட் ஜிடிபி ரேஷியோ வந்து 124% இருக்குது. அதனால் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு $100 வந்து அமெரிக்கா சம்பாதிக்குது, அமெரிக்கன் ஃபுல்லாக சம்பாதிக்குதுன்னா 124 ரூபா வந்து டாலர்ஸ் வந்து கடனே கொடுக்கணும். ஸோ அவங்க ஏர்ன் பண்ணுற இன்கம்மை விட உங்களுக்கு கடன் வந்து அதிகமாக இருக்குது. பிரேக்கிங் நியூஸ் இந்தியா வரைக்கும் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயே பாதி பிரேக்கிங் நியூஸ் ஸ்டாப் ஆயிடும்.
யூஎஸ்ல இருக்கக்கூடிய என்ஆர்ஐ கம்யூனிட்டிக்குள்ள இந்த பிஸ்னஸ் கம்யூனிட்டிலாம் இருக்காங்க அப்படின்னா, அவங்க இந்த டேரிஃப்ஸை வந்து எப்படி பார்க்குறாங்க? அவங்களுக்கு இதில் என்னென்ன சேலஞ்சஸ்லாம் இருக்கு?
எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். ரெண்ட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ ரெண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகுது, கிராசரி இன்க்ரீஸ் ஆகுதுன்னும் போது அந்த சேவிங்ஸ், ஃபியூச்சர் சேவிங்ஸை வந்து கம்மி பண்ணுற ஒரு சூழ்நிலையில் எல்லாருமே இருக்காங்க. நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் சேவிங்ஸ் வந்து கொஞ்சம் வந்து ரிட்டையர்மெண்ட் சேவ் பண்ணுறது வந்து ஒரு $100 சேவ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு மந்த் அதுலேருந்து 80யா இல்லை 50யா குறையிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அண்ட் எல்லாருமே அப்படி தான் வந்து போயிட்டுருக்காங்க.
இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, யூஎஸ்லேருந்து இந்தியாவுக்கு பணம் அனுப்புறாங்கன்னா, அதுலேயும் டேக்ஸ் வந்து நாங்கள் பிடிக்க போகிறோம், 5% வரைக்கும் டேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு பேர்டன் கொடுக்குது சார்?
யாருக்கு ரொம்ப பாதிப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 20 வருஷம் யூஎஸ்ல இருந்திருப்பாங்க. இருந்துட்டு போதும்பா, இதுக்கப்புறம் நம்ம இந்தியாவுக்கு வந்து செட்டில் ஆயிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட்டை பெருசாக சேர்த்து வச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு அனுப்பிச்சு நம்ம இதை வச்சு வாழலாம்னு வரும்போது, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 4 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம்ன்ற மாதிரி அவங்களுக்கு வந்து டேக்ஸே கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா, அது வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் அமௌண்ட் இல்லையா? அந்த மாதிரி ஆளுங்க தான் வந்து பயங்கரமாக வந்து இப்போ ரொம்ப வந்து வல்னரபிளாக இருக்காங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
கொஞ்ச நாளுக்கு முன்னாடி யூஎஸ்ல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது, டேரிஃப் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு. எல்லா நாடுகளுமே அதனால ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அந்த டைம்ல கூல் டவுன் பண்ணுற மாதிரி ஒரு பாஸ் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு 90 டேஸ் பாஸும் கொடுத்தாங்க. ஆல்மோஸ்ட் நம்ம அந்த 90 டேஸை முடிக்கவும் போகிறோம். இன்னும் 2 வீக்ஸில் ஜூலை 9th அது முடிய போகுது. ஸோ இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப்கான பாஸ் லிஃப்ட் ஆயிடுச்சு அப்படின்னா என்னென்ன மாதிரியான இம்பாக்ட்ஸ்லாம் இருக்க போகுது சார்?
இமீடியட்டாக வந்து என்ன இம்பேக்ட் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இந்தியா ஸ்பெசிஃபிக்கான ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டெக்ஸ்டைல்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஸ்பைசஸ், இது எல்லாமே வந்து காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஏற்கனவே இந்த பாஸ் இருக்கிறதுனால அங்கே இருக்க லோக்கல் கிராசரி ஸ்டோரில் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, கொஞ்சம் வந்து ஸ்டாக் அப் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ கொஞ்சம் நாளைக்கு வந்து ஏதாவது வந்து கொஞ்சம் ரிலீஃப் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் அது இப்போ எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வந்து ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக முடியலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்திய அரசாங்கம் வந்து பேசிகிட்டு இருக்கு ட்ரம்ப் கவர்மெண்ட் கிட்ட, என்னென்ன விதத்துலலாம் அவங்க வந்து கொஞ்சம் கூல் டவுன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் எக்ஸம்ஷன்லாம் கொடுங்க அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தை அவங்க நடத்திட்டு இருக்காங்க. இப்போ அது வந்து ஏதாவது ஒரு ஜூலை 9க்குள்ளே முடிக்கணும் அப்படின்ற டார்கெட் நோக்கி போயிட்டுருக்காங்க. அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சுன்னா அது அந்த நியூஸ் வரும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த காஸ்ட்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே இப்போ வந்து 10% டேரிஃப் வந்து ஆல்ரெடி இருக்குது. அதுக்கு மேலே வந்து இன்னும் ஸ்டாக் அப் ஆகும்போது அது ஒரு இம்பேக்ட் வந்து இருக்க தான் செய்யும்.
இப்படி தான் வந்து எல்லாருமே என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்ருக்காங்க.
யுஎஸ்க்கும் இந்தியாவுக்கும் நடுவுல இந்த மாதிரி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடந்தாலும் கூட, நீங்க யுஎஸ்ல இருக்கிற ஒரு என்ஆர்ஐயா, ஏன்னா மத்த கண்ட்ரீஸ் கூடலாம் அவங்களுக்கு அந்த ட்ரேட் டீல் எதுவும் இன்னும் சைன் ஆகல. அப்படி இருக்கும்போது என்னென்ன டிஃபிகல்டீஸ்லாம் ஃபேஸ் பண்றீங்க சார்?
இப்போ அங்க வந்து எல்லாத்தோட காஸ்ட்டும் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா, இந்த பிசினஸ் மைண்ட் செட்காரவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க இப்போ டாரிஃப் இன்க்ரீஸ் ஆகுதோ இல்லையோ, அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சுருவாங்கன்னா, ஓகே இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு பிசினஸ் ஓனர். நான் வந்து ஒரு கார் வச்சிருக்கேன். நான் பண்ற பிசினஸ் வந்து டாரிஃப்ல இம்பாக்ட் ஆகலன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சுருவாங்கன்னா, நான் கார் வச்சிருக்கேன். அதுக்கு வந்து காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகுது. அதுக்கு வந்து பிரீமியம் இன்க்ரீஸ் ஆகுது. இல்ல அது ஒரு பார்ட்ஸ் வாங்கணும்னா அது இன்க்ரீஸ் ஆகுதுன்னும் போது, நான் வந்து பிசினஸ் இதுவும் என்னோட அந்த நான் என்ன செல் பண்றேனோ அதோட காஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணிடுவேன். ஸோ எந்தெந்த செக்டார் மட்டும் அடி வாங்குறது மட்டும் இல்லாம, எல்லா செக்டாரும் இதில வந்து தானாவே வந்து இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சுருவாங்க. ஏன்னா, இந்த நேரத்தில அவங்க வந்து காஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா, மக்களுக்கும் ஈஸியா வந்து, "ஐயோ! இது எங்க ப்ராப்ளம் இல்லங்க. நாங்க வந்து அந்த அரசாங்கம் வந்து இன்க்ரீஸ் பண்ணதுனால நாங்க இன்க்ரீஸ் பண்ணிட்டோம்" அப்படின்னு சொல்லிக்கலாம் அப்படிங்கிறனால, எல்லா செக்டாருமே வந்து பிரைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்றாங்க. இதனால வந்து நடுவுல அந்த மிடில் கிளாஸ் லேயர் தான் ரொம்ப வந்து affect. Middle class and lower கிளாஸா இருக்காங்க தான் ரொம்ப வந்து அஃபெக்ட் ஆகுற மாரி சிச்சுவேஷன்ஸ் இருக்கு. அதனால பிளானிங் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பண்றாங்க. நார்மலா எல்லா ஃபேமிலியும் பிளான் பண்ணுவாங்க. இப்போ கொஞ்சம் வந்து லாங் டர்மா அந்த பிளான் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுறது தான் வந்து ஒரு நார்ம்ஸா இப்போதைக்கு இருக்கு.
அதே மாதிரி யுஎஸ்ல இருக்கிற இந்தியன் ஓன்டு பிசினஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு பாசிட்டிவ் நோட்டா தான் பார்க்குறாங்களா? அவங்க எப்படி இத ரிசீவ் பண்றாங்க?
இப்போ இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் மட்டுமே நம்பி இருக்கிற அந்த செக்டார் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அவங்கலாம் வந்து நெறைய அடி தான் வாங்குறாங்க. இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க இப்ப நான் ஒரு ஓனர் கிட்ட பேசினேன். பேசும்போது அவர் வந்து இந்தியா இல்லாம மத்த கண்ட்ரீஸ்லேருந்து டாரிஃப் இல்லாத இல்ல டாரிஃப் கம்மியா இருக்க கண்ட்ரீஸ் ஏதாவது வாங்க முடியுமா? அப்படிங்கிற மாரி அவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் கோகனட் வாங்க தேங்காய் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்தியாவிலேருந்து ஒரு ஒரு பேட்ச் வரது பதிலா நம்ம வந்து காஸ்டரிக்காலேருந்து வாங்கிட்டு வரலாமா? இல்ல மெக்சிகோலேருந்து வாங்கிட்டு வரலாமா? அப்படின்ட்டு அந்த லோக்கலா பார்க்குற மாரி அவங்க வந்து பண்றாங்க. இப்போ இதில என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் சாரீஸ் இருக்கு. சாரீஸ் வந்து இந்தியா ஸ்பெசிஃபிக் இருக்கும். ஆனா ஒரு சில நேரத்தில பிரியாணி இப்போ வந்து பக்கத்தில இருக்க ஒரு கண்ட்ரி மெக்சிகோ வந்து அவங்க வந்து ஒரு பிளான்ட்ட வச்சு வந்து சாரி வந்து மேனுஃபேக்சர் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஆகும்னா, இந்தியால இருக்கிற மாரி அந்த படம்லாம் போட்டு அந்த டிசைன்லாம் போட்டு மெக்சிகோலேருந்து வரும். அது பார்க்கறதுக்கு வந்து ஒரு இந்தியா மணம் வந்து அங்க இருக்காது. அது இந்தியாவோட டச் வந்து அங்க இருக்காது. பார்க்கறதுக்கு சேமா தான் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து அந்த டச் இருக்காது. ஸோ இது வந்து கொஞ்சம் கொஞ்சமா லூஸ் ஆகுமோ அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாரோட கன்சர்னா இருக்கு. இது வந்து பிசினஸ் ஓனருக்கும் என்ன பண்றாங்க, அவங்களுக்கும் வந்து அந்த பிசினஸ் ரன் பண்ணணும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியாவிலேருந்து தான் கொண்டு வரணும் அப்படின்னு இல்லாம, அது வந்து சைனால இருந்தோ, இல்ல வந்து வேற கண்ட்ரில இருந்தோ, எந்த கண்ட்ரில காஸ்ட் கம்மியா இருக்கோ அங்கேருந்து கொண்டு வர மாரி அவங்க வந்து பிளான் பண்றாங்க. ஸோ இதனால வந்து பொருள் பார்க்க இந்தியா மாரி இருக்கும். அதுக்கு பின்னாடி இந்தியா இருக்குமா அப்படின்னு தெரியாத ஒரு நிலைமை வந்து இப்போதைக்கு இருக்கு.
அதே மாரி யுஎஸ்ல இருக்கக்கூடிய என்ஆர்ஐ கம்யூனிட்டிக்குள்ள இந்த பிசினஸ் கம்யூனிட்டிலாம் இருக்காங்க அப்படின்னா, அவங்க இந்த டாரிஃப்ஸ வந்து எப்படி பார்க்குறாங்க? அவங்களுக்கு இதுல என்னென்ன சேலஞ்சஸ்லாம் இருக்கு?
பிசினஸ் கம்யூனிட்டிக்கும் இதே சேலஞ்சஸ் நான் சொன்ன மாதிரி. இப்போ எல்லாருமே வந்து எக்ஸ்பர்ட் ஆயிட்டாங்க. நியூஸ வந்து ரொம்ப க்ளோஸா பார்க்குறாங்க. நீங்க இப்ப எந்த WhatsApp கம்யூனிகேஷனா இருக்கட்டும், எந்த ஒரு நீங்க ஒரு ஒரு கெட் டுகெதர் போனீங்கனாலும் சரி, ஒரு பர்த்டே ஃபங்ஷன் போனா கூட அந்த பர்த்டே கட் பண்ணி முடிச்சு அதுக்கப்புறம் எல்லாம் பேசுற டாபிக் என்னவா இருக்கும் பார்த்தீங்கன்னா, இமிகிரேஷன் இந்த பிசினஸ் ரிலேட்டடா இந்த வேற என்ன பண்றது? நான் வந்து இந்த சப்ளையர் வந்து கொஞ்சம் சீப்பா குடுக்குறாரு. அந்த கண்ட்ரிலேருந்து இந்த மாரி இருக்கு அப்படின்ற மாரி அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டு அப்படிதான் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க தவிர, அவங்க பிசினஸ் கம்யூனிட்டி வந்து அந்த அளவுக்கு என்ன சொல்றது? அந்த ஒரு நார்ம்ஸ தாண்டி அவங்களால எதுவுமே வந்து பண்ண முடியாது. அதனால அவங்களுக்குள்ள யாருக்காவது எங்கேயாவது ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கா அப்படின்ட்டு அதுக்குள்ள பாஸ் பண்ணிக்கிறாங்க. இப்படி தான் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க.
நீங்க சொன்ன மாதிரி கிராசரிஸ்ல இருந்து எல்லா செக்டர்லயுமே பிரைஸ் ஹைக் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் நிறைய இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இது ஒரு ஃபினான்ஷியல் பர்டன்ஸ குடுக்குதா? எந்த அளவுக்கு அவங்களோட இன்வெஸ்ட்மென்ட்டையோ இல்ல சேவிங்ஸோ இது பாதிக்கிற அளவுக்கு இது இருக்கா?
இது நெறைய இம்பாக்ட், இம்மீடியட் இம்பாக்ட் இருக்கு. ஏன்னா, நீங்க கிராசரிக்கு வந்து ஒரு ஒரு சிக்னிஃபிகன்ட் அமௌண்ட் ஆஃப் மனி வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப ரென்ட்ட தவிர்த்து உங்களுக்கு சிக்னிஃபிகன்ட் ஆஃப் மனி வந்து கிராசரிக்கு தான் இருக்கும். இப்ப அது வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்னும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். ரென்ட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இப்போ ரென்ட்டும் இன்க்ரீஸ் ஆகுது, கிராசரி இன்க்ரீஸ் ஆகுதுன்னும்போது அந்த சேவிங்ஸ், ஃபியூச்சர் சேவிங்ஸ வந்து கம்மி பண்ற ஒரு சூழ்நிலையில எல்லாருமே இருக்காங்க. நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபியூச்சர் சேவிங்ஸ் வந்து கொஞ்சம் வந்து ரிட்டயர்மென்ட் சேவ் பண்றது வந்து ஒரு $100 சேவ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஒரு மந்த் அதுலேருந்து 80யா இல்ல 50யா குறையறதுக்கு வாய்ப்பு நெறைய இருக்கு. அண்ட் எல்லாருமே அப்படிதான் வந்து போயிட்டுருக்காங்க.
இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, யுஎஸ்லேருந்து இந்தியாவுக்கு பணம் அனுப்புறாங்கன்னா, அதுலயும் டாக்ஸ் வந்து நாங்க புடிக்க போறோம். 5% வரைக்கும் டாக்ஸ் இருக்கு அப்படிங்கிறத சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு பர்டன் குடுக்கும் சார்?
அது 5%ன்றது இப்போ வந்து 3.5% இப்ப செகண்ட்ல அந்த ஒரு ரிவைஸ் பண்ண பில் இருக்குது. அது இன்னும் பாஸ் ஆகல. அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் மட்டும் தான் பாஸ் ஆயிருக்கு. செனேட்ல வந்து இன்னும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இப்ப அது பாஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ இது வந்து எந்த அளவுக்கு இப்போ ஃபுல்லா வரும்னு தெரியல. ஏன்னா அது லீகல் ஹர்டில்ஸ் நெறைய இருக்கு. ஏன்னா அது ஏற்கனவே நாங்க வந்து டாக்ஸ் கட்டின அமௌண்ட். யுஎஸ்ல நாங்க டாக்ஸ் கட்டி முடிச்சுட்டு, அதுலேருந்து நாங்க இந்தியாவுக்கு வந்து ஃபேமிலிக்காக அனுப்புற மாரி அனுப்பும்போது, அதில வந்து நீங்க திருப்பி எக்ஸ்ட்ரா டாக்ஸ் போடணுன்றது அது நெறைய லீகல் பிரச்சனை இருக்கு. பட் இருந்தாலும் அவங்க காங்கிரஸ்லயே பாஸ் பண்ணிட்டாங்க, ஒண்ணும் பண்ண முடியாது. அது இன்னும் பாதியில தான் இருக்கு. இப்ப அது வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, இந்தியால வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கோ, இல்ல இந்தியால வந்து இப்போ ஃபேமிலிய பார்த்துக்கிறதுக்கோ வந்து அந்த அனுப்புற அந்த காசுல வந்து ஒரு 3.5% வந்து போயிடும். ஸோ இது வந்து ஒரு சிக்னிஃபிகன்ட் அமௌண்ட்டா இருக்கும். ஒரு $1000 அனுப்புறாங்க அப்படின்னா, அதில வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து முதல்ல ஃபுல்லா போகும். இப்போ வந்து 3.5ங்கிறது வந்து ஒரு சிக்னிஃபிகன்ட் அமௌண்ட்டா இருக்கும். அது யாருக்கு ரொம்ப பாதிப்பு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 20 வருஷம் யுஎஸ்ல இருந்திருப்பாங்க. இருந்துட்டு போதும்பா, இதுக்கப்புறம் நம்ம இந்தியாவுக்கு வந்து செட்டில் ஆயிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் சிக்னிஃபிகன்ட்டா அமௌண்ட்ட பெருசா சேர்த்து வச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு அனுப்பிச்சு நம்ம இத வச்சு வாழலாம்னு வரும்போது, அதில பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து 4,00,000, 5,00,000, 10,00,000ன்ற மாரி அவங்களுக்கு வந்து டாக்ஸே கட்டுற மாரி இருந்துச்சுன்னா, அது வந்து ஒரு சிக்னிஃபிகன்ட் அமௌண்ட் இல்லையா? அந்த மாரி ஆளுங்க தான் வந்து பயங்கரமா வந்து இப்போ ரொம்ப வந்து வல்னரபிளா இருக்காங்க, மத்தவங்கள கம்பேர் பண்ணையில.
இப்போ ஒருத்தங்க நான் யுஎஸ்ல வொர்க் பண்றவங்க இந்தியால தான் வந்து செட்டில் ஆக போறேன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, அவங்களோட இன்வெஸ்ட்மென்ட்ஸ் எல்லாம் யுஎஸ்ல பில்ட் பண்ணிட்டு, அந்த கார்பஸ இந்தியாவுக்கு எடுத்துட்டு வரது ஒரு சேஃப் ஆப்ஷனா இருக்குமா? இல்ல ஸ்டார்ட்டிங்ல இருந்தே அவங்க இந்தியால இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாமா சார்?
முதல்ல வந்து யுஎஸ்ல வந்து மார்க்கெட் நல்லா இருந்துச்சு. நெறைய பேர் அங்க சேவ் பண்ணிட்டு இருந்தாங்க. முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா அவங்க வந்து அந்த டாக்ஸ் எக்ஸம்ப்ட்குள்ள, ஏன்னா ஒரு வருஷத்துக்கு நீங்க இவ்வளோ இன்கம் ஏர்ன் பண்றீங்கன்னா, அது வந்து டாக்ஸ் கட்ட தேவையில்ல. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, மொத்தமா எடுக்காம அவங்க வருஷத்துக்கு வந்து அந்த டாக்ஸ் பிராக்கெட்குள்ள வரா மாரி இன்வெஸ்ட்மென்ட் மட்டும் எடுத்துக்கிட்டு வந்து இந்தியாவுக்கு அனுப்பி அப்படி தான் வந்து அவங்க ரன் பண்ணுவாங்க. ஆனா இப்போ வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க எல்லாருமே, யுஎஸோட குரோத் கம்பேர் பண்ணையில இந்தியாவோட குரோத் வந்து நல்லாவே இருக்கு. ஏன்னா யுஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க எஸ்டிமேட் பண்றதே 3 to 4% தான் ஜிடிபி குரோத்தே அவங்க வந்து எஸ்டிமேட் பண்றாங்க. ஆனா இந்தியாவோட ஜிடிபி குரோத் பார்த்தீங்கன்னா, 7 to 8% on an average அதில தான் வந்து இன் அண்ட் அரவுண்ட் இருக்கு. ஸோ ஸ்ட்ராட்டஜிக்கலி பார்த்தீங்கன்னா, யுஎஸ் குரோத்த விட இந்தியா குரோத் வந்து அதிகமா இருக்கனால, இப்போ மக்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நம்ம இந்தியாலயே சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாரி அவங்க வந்து இந்தியால இருக்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் வந்து மியூச்சுவல் ஃபண்டு, ஸ்டாக் மார்க்கெட் இது எல்லாமே வந்து சேவ் பண்றாங்க. லேண்டு எல்லாமே வந்து பண்றாங்க. ஸோ இப்போதைக்கு ஒரு கடந்த ஒரு 5 வருஷமா ட்ரம்ப் ஃபர்ஸ்ட்டு 2016ல வந்தார் இல்லையா? அந்த ஒரு 2015ல இருந்தே இந்த ஷிஃப்ட் வந்து நான் பார்க்க முடியுது. நெறைய பேர் வந்து 2 இடத்துலயுமே சேவ் பண்றாங்க. 2 இடத்துலயுமே வந்து ஸ்டாக், மியூச்சுவல் எல்லாமே வந்து பண்றாங்க.
பட் நம்ம பேசின மாதிரி இந்த நமக்கு டாக்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க 3.5% வரைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்தியால இருக்கக்கூடிய அவங்களுக்கு அந்த ஸ்கோப்ப கம்மி பண்ணுதா?
ஆமா. இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து யுஎஸ்லேருந்து இந்தியாவுக்கு அனுப்புறீங்க. அதில வந்து நீங்க ஒரு 7% இல்ல 8% டார்கெட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு நான் அனுப்புற காசுக்கு 10% எனக்கு வந்து குரோத் இருந்தா போதும் அப்படின்னு மாரி டார்கெட் பண்றீங்கன்னா, இப்போ அதில 3.5% நீங்க அனுப்பும்போதே வந்து டாக்ஸா கட்டுற மாரி ஆயிடும்.
ஓ.
ஸோ அது வந்து நீங்க இங்க குரோத் வந்து எப்படி ஆகும்னா, ஓகே இப்போ யுஎஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா? இல்ல அப்படின்ற மாரி ஒரு டைலமால அவங்க வந்து வர்ற மாரி சிச்சுவேஷன் இருக்கு. இது வந்து இந்த பிளான் 3.5% வந்து ஃபைனலைஸ் ஆனா மட்டும் தான் இது வந்து இம்பாக்ட் இருக்கும். அதுலயும் வந்து இப்போ அமெரிக்கா வந்து எந்தெந்த விதத்திலலாம் காசு சம்பாரிக்கலாம் அப்படிங்கிற மாரி அவங்க வந்து பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களோட எக்கனாமிக் சிச்சுவேஷன் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, இந்தியாவ கம்பேர் பண்ணையில. அதனால அவங்க வந்து அந்த மாரி ரூட்ல வந்து பார்க்குறாங்க.
இந்த பில் பாஸ் ஆகுறதுக்கான ப்ராபபிலிட்டி இருக்கா சார்?
இந்த பில் பாஸ் தெரியல. ஏன்னா இது 50-50 தான்.
ஓகே.
இப்போ அவங்க மேபி இப்போ ட்ரம்ப் சப்போர்ட் பண்ற அந்த பார்ட்டிலேயே ஒரு சில பேர் வந்து இந்த பில் வேண்டாம், இதில நெறைய குளறுபடி இருக்கு அப்படிங்கிற மாரி வந்து பேசிட்டு இருக்காங்க. ட்ரம்ப்பும் அவங்களும் அவங்க சேர்ந்து அந்த சப்போர்ட்டிங் ஆளுங்க போயிட்டு வந்து இத நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்ற மாரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இது வந்து எதுவுமே சொல்ல முடியல இப்போதைக்கு. அப்படி வரலாம், வராம போலாம். நெறைய சேஞ்சஸ் வரலாம். அந்த ஹவுஸ்ல கீழ ஹவுஸ்ல பாஸ் ஆன பில் வந்து நெறைய சேஞ்சஸ் வந்து வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து பாஸ் ஆகலாம். அதனால இது பொறுத்து தான் பார்க்குற மாரி இருக்கும்.
ஆல்ரெடி இந்த டாரிஃப் இஷ்யூஸ் நம்ம பேசிட்டு இருக்கோம். அதே மாரி இந்த பில் பாஸ் ஆனா அதுவும் இந்தியாவுக்கு மணி அனுப்பும்போது ஒரு என்ஆர்ஐக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பர்டனா இருக்க போகுது. ஸோ இந்த டைம்ல ஒரு என்ஆர்ஐ ஃபேமிலி, குறிப்பா யூஎஸ்ல இருக்கிற என்ஆர்ஐ ஃபேமிலி அவங்களோட ஃபினான்ஷியல் பிளான்ஸ் எல்லாம் மாத்திக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கா?
கன்ஃபார்மா இருக்கு. நான் மாத்திக்கிட்டாங்கன்னா இப்ப என்ன அவங்க எத ரொம்ப வந்து பயங்கரமா அடி வாங்குறாங்கன்னா, ஃபியூச்சர் சேவ் பண்ற அந்த மணிய கொஞ்சம் குறைக்கிற மாரி சிச்சுவேஷன்ல இருக்கு. அப்ப அந்த குறைக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ரிட்டர்ன்ஸும் வந்து கொஞ்சம் வந்து கம்மியா தான் வரும். அப்போ திடீர்னு பெருசா ஏதாவது ஒரு எக்கனாமி ஒரு ரிசெஷன் மாரி ஏதாவது வந்துடுச்சு அப்படின்னா, நெறைய ஃபேமிலிஸ் அதில வந்து அஃபெக்ட் ஆயிடுவாங்க. எப்படி ஆகும்னா வந்து 10 வருஷம் யுஎஸ்ல இருந்தப்பா, உன்னை இந்தியாவுக்கு வரும்போது உனக்கு வந்து சேவிங்ஸ் இவ்வளோ கம்மியா இருக்கா? இது நீ போகாமயே இருந்திருக்கலாமே அப்படின்னு அவங்களே நெனைக்கிற அளவுக்கு சிச்சுவேஷன் வரதுக்கு கொஞ்சம் ஃபேமிலிக்கு இருக்கிற மாரி சிச்சுவேஷன் தான் இப்போதைக்கு இருக்கு.
இப்போ டெக் இண்டஸ்ட்ரீஸ்ல நிறைய லே ஆஃப்ஸ் இருக்கிறத பார்க்குறோம். யூஎஸ்லயும் அது நடக்குது. இந்தியா உள்ளிட்ட குளோபலா எல்லா நாடுகள்லயுமே இது நடந்துட்டு இருக்கு. ஸோ டெக் இண்டஸ்ட்ரி யூஎஸ்ல எப்படி இருக்கு சார்?
டெக் இண்டஸ்ட்ரி இப்போ வந்து ரொம்ப ஸ்லோ டவுன் ஆயிருக்கு. ஏன்னா எக்கனாமிய பொறுத்து தான் வந்து டெக் இண்டஸ்ட்ரி வந்து மேல போகும். அது மட்டும் இல்லாம நெறைய டாரிஃப் போட்டதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, டெக் இண்டஸ்ட்ரியில வந்து அவங்க குரோத்த வந்து கம்மி பண்ணிக்கிறாங்க. இப்போ டெக்க பொறுத்தவரைக்கும் எப்படின்னா, அவங்க ஃபியூச்சரிஸ்டிக்கா பார்ப்பாங்க. பார்த்துட்டு அதில ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்ற மாரி பார்ப்பாங்க. இப்போ கொஞ்சம் எக்கனாமி நல்லா போகலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டெவலப்மென்ட் ப்ராஜெக்ட்லாம் கம்மி பண்ணிட்டு, நார்மலா டே டூ டே ஆக்டிவிட்டீஸ் எதெல்லாம் எசென்ஷியலோ அதுக்கு மட்டும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு நம்ம வந்து கொஞ்சம் காஷியஸா இருப்போம் அப்படிங்கிற மாரி அவங்க காஷியஸா தான் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் போவாங்க. இப்போது எக்கனாமி நல்லா இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே நம்ம கிட்ட வந்து ப்ராஃபிட் இருக்கு. இத வந்து நம்ம அந்த செக்டார்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், இந்த செக்டார்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னும்போது இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஆள் தேவைப்படும். அப்போ வந்து ஹையரிங்கும் அதிகமா இருக்கும். இது வந்து மக்களுக்கு வந்து குரோத்தும் நல்லாயிருக்கும். ஆனா இப்போ எக்கனாமி கம்மியா இருக்கிறதுனால அவங்க வந்து குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மணி வச்சுக்கலாம். திடீர்னு வந்து பாலிசி சேஞ்ச் ஆகலாம். ஏதாவது வந்து ஒரு ஒரு டாரிஃப்னால நம்ம செக்டர் அஃபெக்ட் ஆகலாம். அப்போ வந்து நமக்கு ஏதாவது தேவைப்படும்ன்றனால கம்பெனிஸ் எல்லாமே அவங்களோட ஸ்ட்ராட்டஜி வந்து குறைச்சிக்கிறாங்க. அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ட குறைக்கிறதுனால இது வந்து இப்போதைக்கு ரொம்ப ஸ்லோ டவுனா தான் இருக்கு.
மைக்ரோசாஃப்ட், கூகுள் மாதிரியான கம்பெனிஸ் எல்லாமே ஓப்பனா சொல்றாங்க. முக்கியமான பிளேஸஸ்ல கோட் எழுதுறது மாதிரியான முக்கியமான இடங்கள்ல நாங்க ஏஐ ரீப்ளேஸ் பண்றோம். 30% வரைக்கும் ஏஐ இன்க்ளூட் பண்றோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாங்க. ஸோ அந்த த்ரெட் எந்த அளவுக்கு இருக்கு சார்?
ஏஐ த்ரெட் இருக்கு. நான் இல்லன்னு சொல்ல வரல. ஆனா, இதில ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏஐனால ஜாப்ஸ் போகும் அப்படின்ட்டு நெறைய வந்து இப்போ நியூஸ் மீடியாக்களையும் சரி, நெறைய அந்த யூடியூப் சேனல்ஸ்ல இந்த மாரி இன்ஃப்ளூயன்சர்ஸ்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா மெயினா பார்த்தீங்கன்னா, ஏஐ பொறுத்தவரைக்கும் என்னோட ஸ்டான்ஸ் வந்து கொஞ்சம் வேற மாதிரி. ஏஐ வந்து ஒரு ஜாப் எடுத்துக்க போறதில்ல. இப்போ இப்போ நான் நாளைக்கு என்னோட ஜாப்ப நான் லூஸ் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஏஐ கிட்ட நான் ஜாப் லூஸ் பண்ண மாட்டேன். ஏஐ வந்து என் ஃபீல்ட்ல இருக்க இன்னொருத்தர் என்னோட ஏஐ கத்துக்கிட்டாருன்னா, அவர்கிட்ட தான் நான் ஜாப் லூஸ் பண்ணுவேன். AI is not going to take away your job. A person who knows AI or who knows how to use AI is going to take your job. அதனால நீங்க எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும், அதில ஏஐ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்னா, அத ஃபாஸ்ட்டா நீங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டா கத்துக்கிறீங்களோ, அவ்வளோ ஃபாஸ்ட்டா வந்து உங்களுக்கு வந்து ஜாப் செக்யூரா இருக்கும்.
ஓகே.
இது வந்து இப்போ மட்டும் இல்ல. முன்னாடிலேருந்தே இந்த நார்ம்ஸ் இருக்க தான் செய்யுது. இப்போ 1920ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நிறைய ஃபார்மிங் தான் இருந்துச்சு. 50% மேல வந்து ஃபார்ம்ல தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மெஷின்ஸ் வர ஆரம்பிச்சதுனால என்ன பண்ணாங்கன்னா, இதே மாரி தான் வந்து இதுக்கப்புறம் ஃபார்மிங்லாம் இருக்க போறதில்ல. நம்ம ஜாப்ஸ் தான் போக போகுது அப்படின்ற மாரி அப்போ வந்து ஒரு கும்பல் வந்து அவங்க வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஒரு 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 ஐடியா வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ பார்த்தீங்கன்னா, யாருமே வந்து அந்த அளவுக்கு இது பண்றதில்ல. ஏன்னா இப்போ யாரெல்லாம் வந்து டிராக்டர் ஓட்ட கத்துக்கிறாங்களோ, அவங்க வந்து அந்த ஜாப் தக்க வச்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த மாரி வந்து எப்போலாம் அப்டேட் ஆகிட்டே இருந்தோம்னா, அது வந்து ஈஸியா இருக்கும். இது வந்து நான் சொல்லல. அந்த நிறைய இன்விடியா சிஇஓ அவரே சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் தான் வந்து இந்த ஏஐ ஃபுல்லா வந்து ரெவல்யூஷன் பண்ணார் இல்லையா? அதனால அவர் தான் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஸோ ஏஐ வந்து டைரக்ட்டா பயப்படணும்னு அவசியம் இல்ல. இது வந்து ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு. அது நம்ம சீக்கிரமா கத்துக்கிட்டு போயிட்டோம்னா எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுவும் இந்த டெக் இண்டஸ்ட்ரி இருக்கவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆனா கம்பெனிஸ் இந்த மாதிரி நாங்க 30% அதுக்கு நிறைய அலாட் பண்றோம். கம்பேரிட்டிவ்லி மத்த விஷயங்களோட இதுக்கு நிறைய ஃபண்ட்ஸ் அலாட் பண்ணும்போது, ஒரு எம்ப்ளாயி அத பார்த்து கொஞ்சம் பயப்பட தானே செய்றாங்க சார். குறிப்பா ஃப்ரெஷர்ஸ்க்கெல்லாம் அந்த த்ரெட் இருக்குல்ல.
என்ன பொறுத்தவரைக்கும் மோஸ்ட் த்ரெட் யாருக்கு இருக்குன்னா, ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸா இருக்கவங்களுக்கு தான் மோஸ்ட் த்ரெட் இருக்கும். ஏன்னா, அவங்க தான் வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து கொஞ்சம் வருஷம் வந்து வொர்க் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மைண்ட் செட் வந்திருக்கும். இதுக்கப்புறம் நீ புதுசா ஒரு டெக்னாலஜி கத்துக்கிட்டு போகணும் அப்படின்னா, அவங்களால மட்டும் தான் போக முடியாது. ஃப்ரெஷர்ஸ் வந்து இந்த அவங்க ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி இருந்தாலும் அவங்க ஒரு விஷயத்த கத்துக்க தான் ஆகணும் அப்படின்னும்போது, அவங்க ஏஐ ரிலேட்டடா கத்துக்கிட்டு அந்த இப்போ எந்த ஃபீல்டா இருந்தாலும் சரி, ஏஐ வந்து எல்லாத்துலயுமே வந்துரும். நீங்க ஃபார்மிங்லேருந்து, மெடிக்கல்லேருந்து, நீங்க வந்து நீங்க ஜேர்னலிசம் வந்து எல்லாத்துலயும் ஏஐ வந்துரும். ஸோ அப்ப என்னன்னா, நீங்க படிக்கும்போதே அது ரிலேட்டடா படிச்சுட்டு அந்த ஃப்ரெஷர்ஸ் வந்து அவங்களால வந்துர முடியும். ஆனா இங்க எக்ஸ்பீரியன்ஸா இருக்கவங்க, இப்போ 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்க ஒரு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில. இப்போ வந்து ஒரு ஃபீல்டு மாறணுன்னும் போது அந்த இதுக்கு தான் வந்து பெரிய ஸ்கேர் இருக்குது. அதனால் அவங்க தான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்டெப் எடுத்து ஏதாவது ஒரு ஏஐ ரிலேட்டடாக இல்லை அவங்க ஃபீல்டை வந்து இது பண்ண முடியுமா, இன்டெகிரேட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்குற மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
செகண்ட் திங், ரெசெஷன் ஃபியரும் இப்போ ஜாஸ்தியா இருக்கு. நெறைய பேரு அந்த டாரிஃப் அனவுன்ஸ்மென்ட்க்கு அப்புறம் யுஎஸ்ல ரெசெஷன் வரதுக்கான பாசிபிலிட்டீஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அத எப்படி பார்க்குறீங்க சார்?
ரெசெஷன் ஃபியர் வந்து நான் ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். நிறைய வந்து பாயிண்ட்ஸ் கூட மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஆனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது கிட்ட வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மெட்ரிக்ஸ் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நல்லா வந்துருது. இல்ல இப்போதைக்கு வராது அப்படின்ற மாரி. அதாவது இந்த ரெசெஷன் வந்து ஒரு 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 சே ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கிராஃப் வந்து ஒரு பாயிண்ட் கீழ குறைஞ்சுச்சுன்னா ரெசெஷன் வச்சுக்கோங்களேன். அது அப்படி குறையிற மாரி வந்து அப்படி மேல போயிடுது. அப்புறம் திருப்பி குறையிற மாரி வந்து மேல போயிடுது. இந்த மாரி வந்து ஒரு கிளியர் கட்டா இல்லாதனால இப்போதைக்கு வந்து ரெசெஷன் ஃபியர் வந்து யார்கிட்ட இருக்குன்னா, அந்த ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்க வந்து என்ன பாலிசி கொண்டு வராங்களோ, அதுக்கு ஏத்தாத மாரி தான் வந்து ரெசெஷன் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சிச்சுவேஷன் வந்து இப்போ இருக்கு. இப்போ இதே மாரி வந்து திருப்பியும் அந்த ஜூலை 9த்துக்கு அப்புறம் இல்ல எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் வந்து இல்ல. நம்ம வந்து reciprocal tariff வந்து திருப்பி வந்து பழையபடி மாதிரி 26%, 30% இது மாதிரி ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் ஒரு வேறு பர்சன்டேஜ் இருக்கு இல்லையா? அது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்கன்னா, அதுக்கப்புறம் செக்டார்லாம் ரொம்ப அடி வாங்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் அவங்க இன்னும் வந்து என்ன சொல்றது? எசென்ஷியல்லே எசென்ஷியல் மட்டும் தான் வந்து காசு ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வரும்போது ரெசெஷன் வரதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஆனா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, 30 to 40% ரேஞ்சில தான் இருக்குன்ட்டு எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. அது இன்னும் வந்து பொறுத்து வந்து பார்க்குற மாரி தான் இருக்கும்.
ஓகே. பர்சனலா பார்க்கும்போது, நீங்க இந்த reciprocal டாரிஃப்க்கு அப்புறமா பட்ஜெட்ல எந்த ஒரு பெர்சன்டேஜ்ல குடுக்க முடியுமா? எவ்ளோ ஜாஸ்தியா இதுக்காக ஸ்பெண்ட் பண்றது ஆயிருக்கு அப்படின்னு?
ஜாஸ்தியா ஸ்பெண்ட் பண்றத விட, நான் வந்து எதுல அதிகமா ஃபோக்கஸ் பண்ணுவேன்னா, ஃபியூச்சர் சேவிங்ஸ் ஸ்பெண்ட் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ.
இப்போ 20 to 30% of எங்க சேலரில நாங்க வந்து ஃபியூச்சர் சேவிங்ஸ்க்கு அப்படி ரிட்டயர்மென்ட்டுக்கு ஒரு பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் வந்து பசங்க படிப்புக்கு ஒரு பர்சன்டேஜ் நாங்க அலோகேட் பண்ணி, ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட்னு சொல்லிட்டு ஒரு பர்சன்டேஜ் பண்ணுவோம். இப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த 20 to 30% என்ன ஆகுதுன்னா, அப்படியே குறைஞ்சு வந்துட்டு 15 to 20% குறையுது. அதனால வந்து அந்த ஃபியூச்சர் சேவிங் குறையிறத தான் நாங்க வந்து பார்க்குறோம். Which means அது எங்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்க தான் போகுது. கிராசரில கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகும். இப்போ மத்த இன்சூரன்ஸ்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகும். இந்த மாரி வந்து எக்ஸ்ட்ரா போகுது தவிர, நாங்க வந்து ஃபியூச்சர் சேவிங்ஸ் கம்மியாகிறது வந்து சிக்னிஃபிகன்ட்டா எங்களோட பர்சனல் லைஃபே நாங்க பார்க்குறோம். ஸோ இது வந்து 10 to 12% எங்களோட ஃபியூச்சர் சேவிங்ஸ நாங்க வந்து குறைச்சிக்கிற மாரி சூழ்நிலை தான் இப்போதைக்கு இருக்கு. அண்ட் இது பரவலா எல்லா ஃபேமிலிக்கும் கிட்டத்தட்ட இதே ரேஞ்சில தான் இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து.
இப்போ நம்ம நெறைய பிரச்சனைகள் இருக்கிறத பார்க்குறோம். ஃபினான்ஷியலா நெறைய ஸ்ட்ரகிள்ஸ் கோ த்ரூ பண்ண போறதையும் பார்க்குறோம். என்ன மாரியான ஸ்ட்ராட்டஜிக் பிளான்ஸ் எல்லாம் எடுக்கலாம் சார்? ஒரு என்ஆர்ஐ கொஞ்சம் எஃபிஷியன்ட்டா சேவ் பண்றதுக்கு என்னென்னலாம் ஃபாலோ பண்ணலாம்?
நாங்க ஃபாலோ பண்ண போற ஒரு பிளான் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியால வந்து இன்வெஸ்ட்மென்ட் கொஞ்சம் இருந்துச்சு எங்களுக்கு. ஆனா அத கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல நாங்க இருக்கிறோம். ஏன்னா இது வந்து இத தவிர நீங்க வேற ஏதாவது பண்ணலாமான்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அந்த ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனும், அந்த அமெரிக்கன் கவர்மெண்ட்டும் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ, அதுக்கேத்த மாரி தான் உங்களோட பிளான்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுஎஸ்ல வந்து ஸ்டாக் மார்க்கெட் 3 to 4% மொத்தமாக ஜிடிபி வந்து க்ரோ ஆகுதுன்னா, இந்தியாவில் வந்து 7 to 8% grow ஆகுது. அதனால இந்தியாவிலே வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் வந்து நாங்கள் வந்து பிளான் பண்ணி போகிறோம். இப்போது இது வந்து இமீடியட் பிளானாக இருக்கும். இதுக்கப்புறம் ஏதாவது புதுசாக பிளான் பண்ணலாமான்னு பார்த்தீங்கன்னா, அது அந்த பாலிசி ஏதாவது கொஞ்சம் வர வர எக்கனாமி எப்படி இருக்குன்றதை பார்த்து தான் நம்ம வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு வந்து நாங்கள் பர்சனலாக பண்ணுறது பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் எங்களோட பர்சனல் தாட்டாக இருக்குது. அண்ட் மற்ற எல்லா நாங்கள் பேசின எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் அப்படி தான் வந்து போகிறாங்க.
இந்தியன் மார்க்கெட்ல நீங்க எக்ஸ்போஷர் அதிகப்படுத்தும்போது உங்களுக்கு அதுல கொஞ்சம் சேலஞ்சஸ் இல்லையா? ஏன்னா இந்தியா டெவலப்பிங் கண்ட்ரி தான். ப்ரொஜெக்ட் பண்றாங்க இங்க ஜிடிபி growth நல்லா இருக்கும் அப்படின்னு. ஸோ கம்பேரிட்டிவ்லி யூஎஸ்ல இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ரிஸ்க் கம்மியா இருக்கும்ல. அது
இல்லை, இப்போது ஒரு மெட்ரிக் என்னென்னு பார்த்து, இப்போ ஒரு கண்ட்ரியோட எக்கனாமியை வந்து நீங்கள் வெய் பண்ணுறதுக்கு நிறைய மெட்ரிக்ஸ் இருந்தாலும், அதில் ஒரு மெட்ரிக் பார்த்தீங்கன்னா டெப்ட் டு ஜிடிபி ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ யூஎஸோட டெப்ட் டு ஜிடிபி ரேஷியோ வந்து 124% இருக்குது. அதனால் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு $100 வந்து அமெரிக்கா சம்பாதிக்குது, அமெரிக்கன் ஃபுல்லாக சம்பாதிக்குதுன்னா 124 ரூபா வந்து டாலர்ஸ் வந்து கடனே கொடுக்கணும். ஸோ அவங்க ஏர்ன் பண்ணுற இன்கம்மை விட உங்களுக்கு கடன் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் இந்தியாவுக்கு வந்து அந்த ரேஞ்சு கிடையாது. டெட் டு ஜிடிபி ரேஷியோ வந்து 124% அளவுக்கு இல்லை, அது கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா, வர இன்கமை விட அவங்க வந்து கடன் வந்து கம்மியாக இருக்கிறனால கொஞ்சம் சஸ்டெயின் பண்ண முடியும். கொஞ்சம் இருக்கிற காசை வந்து க்ரோத்துக்கு அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் இந்தியாவோட அந்த ஃபோர்காஸ்ட்டே பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து 7 to 8% in and around அதில் தான் வந்து க்ரோ ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் யூஎஸ் பார்த்தீங்கன்னா 3 to 4% தான் அவங்களோட க்ரோத் வந்து இருக்குது. ஸோ இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆன வாய்ப்பு வந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போது சே ஃபார் எக்ஸாம்பிள், கொஞ்சம் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்க வந்து கொஞ்சம் பாலிசிலாம் வந்து கொஞ்சம் ரொபஸ்ட்டாக கொண்டு வந்து வேறு மாதிரி ஏதாவது வந்து டைரக்ஷனில் போச்சுன்னா, அப்போ வந்து யூஎஸ் மார்க்கெட் வந்து அதிகமாக வந்து எல்லாரும் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து மேலே வந்து போக ஆரம்பிக்கும். ஏன்னா எக்ஸ்பர்ட்ஸே, அங்கே இருக்கவங்க எக்ஸ்பர்ட்ஸே வந்து அமெரிக்காவோட எக்கனாமி வந்து எப்பயுமே வந்து ட்ரிபிள் ஏ எக்கனாமின்னு சொல்லுவாங்க. அப்படி தான் வந்து ரேட் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ சமீப காலமாக அந்த ட்ரிபிள் ஏலேருந்து AA+ அப்படின்னு ஏதாவது ஒரு கொஞ்சம் அந்த ட்ரிபிள் ஏலேருந்து ஒரு ஸ்டெப் டவுன் ரேட் பண்ணியிருக்காங்க. Which means அந்த டெப்ட் டு ஜிடிபி ரேஷியோ பார்த்துட்டு தான் அவங்க இதெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதை வந்து சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ட்ரம்ப் என்ன பண்ணுறாருன்னா, அவங்க அட்மினிஸ்ட்ரேஷனை வந்து எந்தெந்த விதத்துலாம் வந்து இன்கம் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த சொன்ன இந்த 3.5%, அதுக்கப்புறம் வந்து இம்போர்ட்டை பண்ணும்போது டேக்ஸ் விதிக்கிறதுன்னு சொல்லிட்டு எந்தெந்த ஏரியாலாம் டேக்ஸ் விதிக்க முடியுமோ, எந்தெந்த விதத்துலலாம் வந்து அமெரிக்க அரசாங்கத்துக்கு வருவாய் வரணுமோ அதை வந்து பண்ணுற மாதிரி அவங்க ஆக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒன்று செலவை குறைக்கணும், இல்லை இன்கம் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். இது ரெண்டு ஏதாவது பண்ணணும். ஸோ இன்கம் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இப்போதைக்கு அவங்க வந்து ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து பண்ணுறாங்க. செலவை குறைக்கிறதுக்கும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எலான் மஸ்க் கூப்பிட்டு வந்து டாஜ் அப்படின்னு ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சி கொண்டு வந்து அதில் மாதிரி எவ்வளோ குறைக்க முடியுமோ குறைச்சாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பார்க்கும்போது இப்போதைக்கு வந்து யூஎஸை விட இந்தியன் எக்கனாமி வந்து சமய காலம் மட்டும் 5 to 7 இயர்ஸ்க்கு வரைக்கும் அது வந்து ஒரு நல்ல குரோத் குடுக்குற மாரி இந்த பக்கம் இண்டிகேட்டர் இருக்கு.
நம்ம டாரிஃப் பேசுறோம், ரெசெஷன் ஃபியர் இருக்குன்னு பேசுறோம். ஸோ இது அது மட்டும் இல்லாம டெய்லி யுஎஸ்லேருந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் கிடைக்குது. இந்த சிச்சுவேஷன் இருக்கும்போது யுஎஸ்ல இதெல்லாம் ஓகே, இந்த ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணிடலாம் அப்படிதான் இருக்கா? இல்ல கொஞ்சம் லைஃப் அன்சர்டைனா ஃபீல் பண்ண வைக்குதா சார்?
ஒரு நீங்க ஒரு கண்ட்ரிக்கு போறீங்கனாலே, நீங்க வந்து ஒரு அன்சர்டனிட்டி நீங்க அஸ்யூம் பண்ணிட்டு தான் போற மாரி இருக்கும். ஆனா இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பிரேக்கிங் நியூஸ் இந்தியா வரைக்கும் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயே பாதி பிரேக்கிங் நியூஸ் ஸ்டாப் ஆயிடும். அங்க இருக்கவங்க மட்டும் தான் அஃபெக்ட் ஆகும். இந்தியால அஃபெக்ட் ஆகாதுன்னா அந்த நியூஸ் இங்க வராது. ஸோ இப்ப அங்க பார்க்கும்போது நெறைய அன்சர்டனிட்டி இருக்கிறதுனால, இப்ப எப்படி ஆகுதுன்னா, முதல்ல வந்து ஒரு 5 to 7 years வரைக்கும் தான் பிளானே பண்ணுவாங்க. ஓகே, அடுத்த 5 வருஷத்துக்கு நம்ம வந்து நம்ம வேலை சேஃபா இருக்கா? அப்போ வந்து நம்ம ஒரு ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கலாமா? இல்ல வந்து இதில இன்வெஸ்ட் பண்ணலாமா? அப்படின்ற மாரி தான் அப்படி யோசிப்பாங்க. இப்போ வந்து 5 to 7 years அப்படிங்கிறது வந்து நாங்க 7 to 10 years வரைக்கும் நம்ம வந்து சேஃபா இருக்கலாமா? அப்படிங்கிற மாரி தான் வந்து அந்த பிளான் வந்து ஃபியூச்சரிஸ்டிக் பிளான் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ற மாரி இருக்கு. அண்ட் அது போக வந்து ஒரு 2, 3 செக்லிஸ்ட் எக்ஸ்ட்ரா வர மாரி இருக்கு. இப்ப நார்மலா நீங்க ஒரு ஊருக்கு போறீங்கனாலே வந்து இதெல்லாம் பண்ணணும்னு ஒரு செக்லிஸ்ட் வச்சிருப்பீங்களா? அதில வந்து எக்ஸ்ட்ராவா 4, 5 பாயிண்ட் ஆட் பண்ணி, இப்போ இதையும் பார்த்துக்கணும்பா அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு நீங்க ஒரு கெட் டுகெதருக்கு போனாலும் டிஸ்கஷன் எல்லாமே வந்து இந்த செக்லிஸ்ட் வச்சு தான். ஓகே, இத நீ பண்ணிட்டியா? இத நீ பண்ணிட்டியா? இத நான் இவ்வளோ கம்மியா பண்ணிட்டேன் அப்படின்ற மாரி வந்து, ஓ! இது உனக்கு இந்த சோர்ஸ் வந்து இங்க கம்மியா கிடைக்குதா? அப்ப நான் போய் பார்க்க இந்த மாரி தான் வந்து டிஸ்கஷன்ஸே இருக்கு. ஸோ அதனால வந்து அன்சர்டனிட்டி வந்து you have to assume and இப்போ இருக்க சிச்சுவேஷன்ல you have to assume little more uncertainty than before.
Thank you sir. Thank you so much.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.